என்னை நீ மறவாதே.
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே, மறவாதே, மறவாதே. உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகில் வாழ்வுண்டோ?
உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ?
உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உள்போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
உள் போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே, மறவாதே. நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கள் எல்லாம் தந்து அருளோமையவளே.
நாட்டிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கள் எல்லாம் தந்து அருளும் உமையவளே.
போட்டியிலே இசை கூட்டிய கழித்த
ஆ, ஆ,
போட்டியிலே இசை கூட்டிய கழித்த பைரவி செல்விய பாண்டியன் மகளே.
பைந்தமிழ் செல்வியே பாண்டியன் மகளே.
என்னை நீ மறவாதே அங்கையர் கல்வி, மறவாதே, மறவாதே, மறவாதே. அற்புதமான இடம், அழகான இடம், பெருமையான இப்பேற்பட்ட இடத்தை பார்க்கின்ற பொழுது, நின்று கொண்டிருக்கும் நிலத்தின் குளிர்ச்சியும் நேற்று இந்த பல சிறப்பையும் பார்க்கின்ற பொழுது அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆகா, எத்தனை அற்புதமான இயற்கை எழில், எத்தனை சிறப்பெல்லாம் பார்க்கின்ற பொழுது, அதில் இந்த நந்தவனத்தை பார்க்கின்ற பொழுது மனிதர்கள் வாழக்கூடிய இடம் போல் தெரிகின்றது. மனிதன் சொல்லக்கூடியவன் விட்டுக் கொடுத்து வாழ வேண்டும். விட்டுக் கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவதில்லை. கெட்டு போபவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம். பிறப்பு எப்படி உண்மையோ அதே போல இறப்பு உண்மை என்பது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக இருக்கணும்னு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்ன போல வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம், இந்த மண்ணில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணில எத்தனை பேர் வாழ்ந்தார்களோ, இனிமே எத்தனை பேர் வாழப் போகிறார்களோ. மண்ணாண்டவர் கோடி மனையாண்டவர் கோடி அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் வாடகை வீடு மாதிரி இந்த மண்ணில இருந்துட்டு காலி பண்ணி போனதே. அதுக்கெல்லாம் பார்த்தா நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யார் யாருக்கும் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா வருகின்ற பொழுது எதையுமே கொண்டு வரல, போகிற பொழுது எதையுமே கொண்டு போறது கிடையாது. கடைசியா கூட வர்றது ரெண்டே ரெண்டு, ஒண்ணு நாம் செய்த பாவம், இன்னொன்னு நம்ம செஞ்ச புண்ணியம். இதான் கடைசியா கூட வரும். நம்மளை அறியாம பாவமும் பண்ணலாம், நம்மளை அறியாம புண்ணியமும் பண்ணலாம். யதார்த்தமா சாப்பிடுறோம், சாப்பிடுற சாப்பாட்டுல மிச்சம் இருந்து அப்படி கொஞ்சம் அள்ளி போட்டோம்னா எத்தனையோ ஜீவராசி சாப்பிட்டுச்சுன்னா புண்ணியத்தினுடைய கணக்கு. யதார்த்தமா நடந்து போறோம், தெரியாம ஒரு எருமை வச்சு கொண்டுறோம், பாவத்தினுடைய கணக்கு. ஆக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் என்ன பாவம் பண்றோம் என்ன புண்ணியம் பண்றோம்ன்றத ஒவ்வொருத்த பேர்ல எழுதுறதுக்கு ஒரு ஆளை நிர்ணயம் பண்ணிருக்கு. அன்றாட அவர் எழுதிடுவாரு. அதிகார பலத்துல பண பலத்துல இங்க உள்ள தவறுகளை எல்லாம் செஞ்சு விசாரணையில தப்பிச்சிட்டாலும் கூட மேல ஒரு விசாரணை இருக்கு. அந்த விசாரணையில யாரும் தப்ப முடியாது. முடிஞ்ச அளவு யாருக்கும் உதவி செய்யலைனாலும் உபத்திரியம் இல்லாம வாழ்ந்துட்டு போயிடணும். வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாள். காலம் கலியுகம், நாலு யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துபாபரி யுகம், கலியுகம். இப்ப நடக்கிறது கலியுகம். கலியுகம்னாலே அழியக்கூடிய யுகம், கடைசி யுகம், அழியக்கூடிய யுகம். இந்த யுகத்துல தான தர்மங்களை செய்யுங்க, நல்லதை செய்யுங்க. ஆக தான தர்மங்கள் எத்தனையோ இருந்தாலும் கூட உலகத்திலேயே சிறந்த தானம் எது அப்படின்னா அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பசின்னு வர்றவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஏன்னா என்ன கொடுத்தாலும் பத்தலைன்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தாலும் நாங்களும் பத்தலைன்னு தான் சொல்றோம். 4 பொம்பளைய கொண்டாந்து ஆட விட்டு 3 மணி நேரத்துல முடிச்சுட்டு 2 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போறேன், அவனும் பத்தலைன்னு தான் சொல்றேன். அதனால வாழ்க்கையில எம்புட்டு கொடுத்தாலும் பத்தலைன்னு தான் சொல்லுவோம். சாப்பாடு மட்டும்தான் நிறைந்த வாயோட போதும் போதும்னு சொல்றது சாப்பாடு மட்டும்தான். அதனால அன்னதானத்தை இட்டு புண்ணியத்தை தேடுங்க. மனுஷனுக்கு சோறு போட்டாதான் புண்ணியம்ன்றது கிடையாது. இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசி இருக்கு. எறும்பு, ஆடு, மாடு, கோழின்னு எத்தனையோ ஜீவராசி. எந்த ஜீவராசியுடைய பசி அமர்த்தினாலும் அந்த புண்ணியம் நம்மளை வந்து சேரும். ஒரு ஏழை 1000 பேத்துக்கு சாப்பாடு போட முடியுமா? நினைச்சா முடியும். கையில சர்க்கரையை வாங்கி ஒரு எறும்பு புள்ளியில போடுங்க, 1000 என்ன, எத்தனையோ 1000 பேருக்கு அன்னதானம் விட்ட புண்ணியம் நம்மளை வந்து சேரும். அதனால முடிஞ்ச அளவு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற தன்மையிலே, ஆக இறைவனாகப்பட்டவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற தன்மையிலே எந்த விதத்திலே எப்படி கொடுத்து வைத்திருக்கிறான் என்பதை பார்க்கின்ற பொழுது, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அதை யாருக்காக கொடுத்தார்?
ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போல் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் போதுமென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திவிடு.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
இழைத்தவர்கள் எடுத்துக் கொண்டார்.
உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ போல பிறர் வாழ வாழ ஒரு போல் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தார் இல்லை,
ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான். அந்த தன்மைகளை கொடுத்து வைத்திருந்தாலும் பெருமையான இப்படிப்பட்ட இடத்தை பார்க்கிற பொழுது அழகான அற்புதமான இடமாக இருந்தாலும் கூட ஆக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் தன்மையிலே
இங்கே ராஜபுரம் நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் கீழரங்கயத்தைச் சேர்ந்த DA Jayapandi அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
வருகை தந்த கலைஞர்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்திருக்கின்ற மாபெரும் ராஜீவ் நகர் கிராமத்தில் வாழக்கூடிய அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பிலும் கலை குடும்பத்துடைய சார்பிலும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் மடப்புரம் கே வேளாங்கண்ணி அவருடைய சார்பிலும் நன்றி நன்றிகள் வணக்கத்தை அன்போடு தெரியப்படுத்திக் கொண்டு கதைப்பணி செல்கின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அது பெருமையான இடமாக இருந்தாலும் கூட, ஆக இப்படிப்பட்ட இடத்தை பார்க்கின்ற பொழுது சிறப்புக்குரிய இடமாக இருந்தாலும் கூட, ஆக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற தன்மையில ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஆமா, என்ன காரணம் அப்படின்னா காலம் கலியுகம். ஆக அந்த கலியுகத்திலையும் மனிதன் மனிதனா வாழணும். ஏன் என்ன காரணம்? ஏன்னா எதுக்குமே நம்ம கொண்டு வரல, கொண்டு போறதுக்கு. அதே மாதிரி என்ன காரணம்னா, இந்த உலகம் என்னும் நாடக மேடை. இந்த நாடக மேடையில எல்லாருமே நடிகர்கள் தான். எந்த விதத்துல எப்படி அப்படின்னா, அண்ணன் என்ற முறையில, அப்பன் என்ற முறையில, அம்மா சித்தப்பன் பெரியப்பன் அப்படின்ற ஆக ஒரு நடிகர்களை போலதான் எல்லாமே. ஆமா, யாரும் யாரோடையும் கூட வரப்போறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்படிதான் பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவர் செத்து போயிட்டார். குடும்ப தலைவர் இறந்து போயிட்டார். அவருடைய வயசு என்னன்னா 40 வயசு. அந்த குடும்பத்துல அவங்க அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளை எல்லாருமே சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியா ஒரு சாமியார் வந்தார். சாமியார் வந்து அந்த வீட்டுக்குள்ள அழுகு சத்தம் கேட்குதுன்னு அப்படி அப்படி உள்ள போறாரு. உள்ள போனோம்னா சாமியாரை பார்த்த அந்த இறந்து கிடக்கக்கூடிய பொண்டாட்டி ஓடி வந்து, ஐயா என் புருஷன் எங்களை எல்லாம் விட்டுட்டு இப்படி கொஞ்சம் வயசுல செத்து போயிட்டாரையா, எங்களை எல்லாம் தவிக்க விட்டுட்டு நாங்க எப்படி வாழ போறோம் அப்படின்னு ஓடி அந்த சாமியார்ட்ட முறையிட்டு, ஐயா நீங்க தாயா காப்பாத்தணும், முடிஞ்சா என் புருஷன் உசுரை காப்பாத்துங்கய்யா அப்படின்னு ஓடி அந்த சொன்னோன்னே, அப்படியாம்மா புருஷன் உசுரை காப்பாத்தணுமா, சரி அப்படின்னு உள்ள வந்த சாமியாரு, நீ என்ன பண்ற, வீட்டுக்குள்ள போய் ஒரு சொம்பு நிறைய தண்ணியை கொண்டுட்டு வா அப்படின்னாரு. உடனே வேகமா ஓடுனாங்க. ஓடி கொண்டாந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணியை கொண்டு வந்தாங்க. தண்ணியை கொண்டு வந்தோடனே இறந்த ஒரு பக்கத்துல அந்த சொம்பு தண்ணியை வச்சு அந்த சாமியார் ஒரு மந்திரத்தை சொன்னார். மந்திரத்தை சொல்லிட்டு, சரி எல்லாரும் அமைதியா இருங்க, இப்ப இவரு பிழைக்க போறாரு, உசுரை எழுப்பிடுவேன், அதுக்கு நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா யாராவது ஒருத்த வந்து இந்த சொம்பு தண்ணியை எடுத்து குடிச்சிருங்க, குடிச்சிட்டீங்கன்னா இவர் உயிர் எந்திரிச்சிருவாரு அப்படின்னு சொன்னோடனே, நான் குடிக்கிறேன் நீ குடிக்கிறேன்னு எல்லாருமே வேகமா வர்றாங்க. கொஞ்சம் பொறுங்க, நீங்க குடிக்கிறது சரி, ஆனா யாரு குடிக்கிறீங்களோ நீங்க செத்து போயிருவீங்க. யாரு குடிக்கிறீங்களோ நீங்க செத்து போயிருவீங்க, அவரு பிழைச்சிருவாரு. வாங்க யாராவது வந்து குடிங்க என்ன, யாருமே வர்றது மாதிரி இல்ல. ஏப்பா பெத்தப்ப நீதானே, வா நீ வந்து சொம்பு தண்ணியை குடி அப்படின்னு நீங்க வேற வயசான காலத்துல என் பொண்டாட்டியை பாக்குறதாரு, நான் போய் குடிக்க முடியுமா அப்படின்ட்டு அப்பங்காரன். சரி ஆத்தாரு நீதானே இங்க வா எடுத்து சொம்பு தண்ணியை குடிக்கணும்னா நீங்க வேற, என் மகன் 2 பேர் பேர் காலத்துக்கு வந்திருக்கா, அவனுக்கு பிரசவம் பார்க்கணும் அது பார்க்கணும், நான் குடிக்க முடியுமா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. ஏமா நீ தானே பொண்டாட்டி அழுதுகிட்டே இருக்கீங்களா, இங்க வா நீ எடுத்து சொம்பு தண்ணியை குடின்னு. நீங்க வேற, நான் செத்து போயிட்டேன்னா அந்த சின்ன பிள்ளை யாரு பாக்குறது, ஆமா சின்ன பிள்ளைய விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னு பொண்டாட்டி சொல்லிருச்சு. சரி சின்ன பையன் அந்த இறந்தவர்களுடைய பிள்ளை அவனை கூப்பிடு, அவனை கூப்பிட்டு நான் குடிக்க சொல்லணும்னா நீங்க வேற, அவனுக்கு இப்பத்தே 5 வயசு ஆகுது, இன்னும் ஆண்டு அனுபவிக்க வேண்டியது எவ்வளவு நிறைய இருக்கு, அவன் குடிச்சிட்டு சாக முடியுமா அப்படின்னு. அப்ப யாருமே குடிக்க மாட்டீங்க, இவருக்காக யாருமே சாக மாட்டீங்க. அப்ப இந்த ஆள் தேவையில்லாத ஆள் தானே போயிட்டு போறாரு, ஏன் நீங்க பூரா அழுதுகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னது மாதிரி யாரும் யாரோடையும் கூட வரப்போறது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவு இருக்கிற காலத்துல நாலு பேத்துக்கு நல்லது செஞ்சோம் அப்படின்ற மட்டும் என்ன இருந்தா போதும். இல்லாதவங்க, அதாவது இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். ஏன் என்ன காரணம்னா அந்த உதவி செய்யக்கூடிய ஒரு இரக்க குணம் பிறவியிலே வரணும். அது யதார்த்தமா அப்புறம் வரப்போறது கிடையாது. பிறவியிலே உதவி செய்யற என்ன வரணும். ஏன்னா பணம் இருக்கிறவன்ட்ட குணம் இருக்கிறாது, குணம் இருக்கிறவன்ட்ட பணம் இருக்காது. நாலு பேத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பேன், அவனுக்கு எதுவும் இருக்காது. ஆக நல்லா செழிப்பா இருப்பேன், அவனுக்கு எதுவுமே செய்யன்ற எண்ணமும் வராது. அந்த மாதிரி வாழ்க்கையில எதுவுமே எதிர்மறையாத்தான் இருக்கும். அது மட்டும் அது மாதிரி கிடையாது. ஏன்னா அது மட்டும் கிடையாது. ஏன்னா இரக்க குணம் ஏன் வரணும் அப்படின்னு என்ன அப்படிதான் பாருங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல சுதந்திர விழா திருவிழா, சுதந்திர விழாவுடைய ஆக கொண்டாட்டம் ஒரு திருவிழா வச்சிருக்கிறாங்க. சுதந்திர தின அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு விழாவை வச்சிருக்கிறாங்க. இந்த விழாவில் சுதந்திர தின விழாவில் அப்ப விழாவுல என்ன ஒரு போட்டி வைக்கிறாங்கன்னா மாறுவேட போட்டி வைக்கிறாங்க. மாறுவேட போட்டி வைக்கிறாங்க. இப்ப ஒரு அம்மா என்ன பண்றாங்க, தான் மகனை புடிச்சுக்கிட்டு வேகமா பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க. வந்து வாத்தியாரை பார்த்து, ஐயா மாறுவேட போட்டியில என் மகன் கலந்துக்கிறணும், என் மகனுக்கு என்ன வேஷம் கொடுக்குறீங்கன்னா கர்ணனுடைய வேஷத்தை கொடுங்க. மகாபாரதத்துல எனக்கு கர்ணனை ரொம்ப பிடிக்கும், அதனால என் மகனை கர்ண வேஷம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு எவ்வளவு செலவு வந்தாலும் சரி நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு இந்த அம்மா வாத்தியார்ட்ட சொல்றாங்க. அப்ப வாத்தியார், அப்படியாம்மா கர்ண வேஷம் போடணுமா, சரி நகை வாங்கணும், கிரீடம் வாங்கணும், கபச குண்டலை வாங்கணும், வாள் வாங்கணும், துணி வாங்கணும், நாங்க சொல்லி கொடுக்கணும். உன் மகனை கர்ணை மாதிரி வேஷம் போட்டு நாங்க ஏத்தணும்னா ஒரு 6000 ரூபாய் செலவு வரும் அப்படின்னு வாத்தியார் சொல்றாரு. சரி நீங்க வாங்கிக்கோங்க, எனக்கு கர்ணனா பார்க்கணும் என் மகனை அப்படின்னு உடனே அப்பத்தான் அந்த சின்ன பையன் சொன்னேன், பக்கத்துல நின்னவன், அம்மா ஒரு சின்ன விஷயம்மா அப்படின்னா. என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு உடனே, ஒண்ணும் இல்லம்மா, என்னோட கூட படிக்கிறான் என் நண்பன் மாரிமுத்து, ஆமா ரொம்ப கஷ்டப்படுறான், அவங்க அப்பாவும் கஷ்டப்படுறாரு, பள்ளிக்கூடத்துல பணம் தொகை கட்ட முடியல, அவங்க அம்மா பள்ளிக்கூடத்துக்கு வெளியே நின்று அழுதுகிட்டு இருக்கு, நாளைக்கு அவனை பள்ளிக்கூடத்தை விட்டு படிப்பவே நுப்பாட்டி வெளியேற்றிடுவாங்க போல தெரியுது, அதனால அவன் கட்ட வேண்டிய தொகை 5500 ரூபாமா, இந்த 5500 ரூபாய் நம்ம கட்டி அவனை படிக்க வைப்போம், நான் அடுத்த வருஷம் கர்ணவேஷம் போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொன்ன அந்த பெத்த தாயி அப்படியே கண்ணீர் விட்டு அழுது அவனை கட்டி பிடிச்சு, அடே கர்ண வேஷம் தான் போட்டு பார்க்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா கர்ணனே வந்து பிறந்திருக்கேடா அப்படின்னு கட்டி பிடிச்சு அழுதாங்களா. அந்த மாதிரி வாழ்க்கையில உதவி செய்யணும்ன்ற எண்ணம் வரணும். ஆமா, அதனால மனிதன் மனிதனா வாழ வேண்டும் நிலையிலே ஆக மனிதன் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படி என்பதை பார்க்கின்ற பொழுது மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை.
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டார், வாழும் வகை புரிந்து கொண்டார்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. இனிய குயிலின் குரல் போலே இசையும் அழகாய் பாடுகிறார். எருமைகள் போலே வண்டிகளை இழுத்துக் கொண்டு ஓடுகிறார்.
எருமைகள் போலே வண்டிகளை இழுத்துக் கொண்டு ஓடுகிறார்.
வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றார்.
வனத்தில் வாழும் பறவை போல் வானில் பறந்து திரிகின்றார்.
மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கே தெரியவில்லை.
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டார்,
வாழும் வகை புரிந்து கொண்டார். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. கொள்ளும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டார். உள்ள நரிபோல் தந்திரத்தால் கொடியை கெடுக்க புரிந்து கொண்டார்.
உள்ளநரிபோல் தந்திரத்தால் கொடியை கெடுக்க புரிந்து கொண்டார்.
வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டார்.
வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டார்.
மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கே தெரியவில்லை.
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டார்,
வாழும் வகை புரிந்து கொண்டார். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஆக மனிதன் மனிதனா வாழ வேண்டும் தமிழி. ஏன்னா வாழ்க்கையில இன்பம் துன்பம் இரவு பகல் எல்லாமே வரத்தான் செய்யும். ஏன்னா வாழ்க்கையில மனுஷனா பிறந்துட்டோம்னா, ஏன்னா வெயிலுடைய அருமை நிழலுக்கு போனாதான் தெரியும். அந்த மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா கவலைப்பட்டாதான் சந்தோஷத்துடைய அருமை தெரியும். அந்த மாதிரி வாழ்க்கையில எப்பவுமே கவலையாவே இருக்கிற மனுஷன் கிடையாது, எப்பவுமே சந்தோஷமாவே இருக்கிற மனுஷனும் கிடையாது. ஆக கவலை இன்பம் துன்பம் எல்லாம் வரத்தான் செய்யும். அதை கண்டு நம்ம எப்பவுமே துவண்டு விடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இப்படித்தான் ஒருத்தர் என்ன பண்ணார் பாருங்க, வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கஷ்டமா, இந்த வாழ்க்கையில இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, ஏன் அப்படின்னு அந்த பூமியில நம்ம வாழணும். ஆமா, தற்கொலை பண்ணி செத்து போக முடியாதுன்னு சொல்லி வேகமா பிறப்பிட்டான். பிறட்ட என்ன பண்ண, ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆண்டவா என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்லி அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற பொழுது ஏத்த மாதிரி பெரிய குப்பை தொட்டி, அந்த குப்பை தொட்டியை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் வேகமா விறு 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 வந்தாரு, குப்பை தொட்டியை கிளைச்சாரு. கிளைச்சோன்னா அதுல உள்ள காகிதம் அட்டை இதுல பிறக்கி சாக்குல போட்டுக்கிட்டு அவர் போயிட்டார். இன்னொருத்தர் வேகமா வந்தாரு, குப்பையை கிளைச்சாரு, இரும்பு தகரம் என்னென்ன கிடக்கோ அதை அப்புறம் பிறக்கிட்டு அவரு போயிட்டாரு. அடுத்து இன்னொருத்தர் வந்தாரு, அதை கிளைச்சி அங்க கிடக்கிற பாட்டில அப்புறம் பிறக்கி சாக்குல போட்டுக்கிட்டு அவரு போயிட்டாரு. அடுத்து திரு திரு திருன்னு ஒரு நாய் ஓடியாந்துச்சு. ஓடி அந்த குப்பை தொட்டிக்குள்ள விழுந்து இலையில இருக்க மிச்ச சோறை சாப்பிட்டு அது போயிருச்சு. அடுத்து ஒரு மாடு வந்துச்சு, குப்பை தொட்டிக்குள்ள தலையை விட்டு இலையை எடுத்து சாப்பிட்டு அது போயிருச்சு. இப்ப சாக போனேன் பாக்குறேன், ஒரு குப்பை தொட்டியே இத்தனை பேரை வாழ வைக்கிற பொழுது ஆறறிவு படைத்த மனிதன் நம்ம ஏன்டா சாகணும் அப்படின்னு முடிவு மாத்திக்கிட்டேன். அந்த மாதிரி வாழ்க்கையில வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் அப்படின்ற மாதிரி. ஆக மனிதன் மனிதனா வாழ வேண்டும் என்ற தன்மையிலே நாரதர் கூறிய இடம் இந்த இடமாத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஏதேனும் சத்தம் வருமா என்பதை ஒட்டு கவனித்து பார்க்கலாம். சத்தம் ஆலோலம் சோ என்று சொல்லப்படுகிற விதமான ஒரு கானம் என்னையே நினைத்து ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று இசைபாடிக் கொண்டிருக்கின்றார். குரலுக்கு சொந்தக்கார பெண் வள்ளியாத்தான் இருக்க வேண்டும். வள்ளியின் சொல்லக்கூடிய மாதரசி வந்ததினால் இந்த இடத்துக்கு சிறப்பா, இடத்தினால் வள்ளிக்கு சிறப்பா. வரையை பார்க்கிற பொழுது பெருமையான வரை.